ஊழியத்தை முடிச்சுட்டு இப்போ இந்த மலையிலேருந்து அடிவாரத்துக்கு இறங்கி இன்னொரு மலை தாண்டி இன்னொரு மலை நாங்கள் போய் ஆகணும். இப்போ மணி 5:30. ஆனால் நாங்கள் காருக்கு
அங்கே ஒரு ஊழிய பாதை இருக்குது. அங்கே போய் ஜனங்களை சந்திச்சுட்டு அப்படி இன்னொரு மலை ஏறி போகணும். 8 மணி ஆயிருங்கிறது ஐயா.
நம்மளுடைய கில்கால் ஊழிய பயணத்தில் இது பாகம் 11, பாகம் 9, 10 அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பாகம் 11. யாரெல்லாம் இந்த பாகம் 9, 10 பார்க்கலையோ அவங்க அதை பார்த்தீங்கன்னா இந்த 11 வந்து நல்லா உங்களுக்கு புரியும். ஏன் அப்படின்னா நம்ம எப்படி இந்த கிராமத்துக்கு டிராவல் பண்ணி வந்தோம், அடுத்து இந்த கிராமத்தில் ஊழியம் பண்ணிட்டு இருக்க மிஷினரி ஐயாவோட சாட்சியை கேட்டோம். இப்போ இந்த மக்களோட வாழ்வாதாரம், இந்த மக்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம் ரொம்ப பயங்கரமான ஒரு காட்டுப்பகுதியில் திருப்பி நாம வீட்டுக்கு கிளம்புறோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் மணல் துறை அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கேயும் ஐயா ஊழியம் பண்ணுறாங்க. அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த வழியில் தான் ட்ராவல் பண்ணணும். அதனால தான் போன 10ஆம் பாகத்தில் நம்ம சர்ச்சை வந்து பார்த்ததோட நம்ம முடித்தோம். இப்போ இந்த சர்ச்சில் வந்து ஐயா என்னென்ன காரியங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
5 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். 5 வருஷத்துக்கு முன்னுக்கு இது ஆலயம் கட்டிப்பட்டிருக்கு. ஆனால் யாரும் ஊழியம் செய்யலை. நான் வந்து தொடர்ந்து ஆலயத்தில் வந்து இங்கே உள்ள ஜனங்களுக்கு ஊழியத்தை நடத்தும்போது இப்போ 5 வருஷமாக நடத்தி இப்போ ஒரு 20 குடும்பம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு இங்கே பிரேயர் நடக்கும். நான் வெள்ளிக்கிழமை அங்கேருந்து புறப்பட்டு வந்து வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு 7 மணிக்கு பிரேயர் அதை முடிச்சுட்டு தங்கியிருந்துட்டு சனிக்கிழமை கிளம்பி போகிறேன். இப்படி வார வாரம் வந்துடுவேன். வந்து இப்போ ஒரு 20 குடும்பம், மொத்தம் 40 குடும்பம் இருக்குது. அப்பப்போ 40 குடும்பம் சமயத்தில் வருவாங்க. பெரும்பாலும் வர்றது ஒரு 20 குடும்பம் கண்டிப்பாக வராங்க. ஒரு 2 வருஷமெல்லாம் யாருமே வரல, சும்மா வந்துட்டு வந்துட்டு தான் போகிறேன்.
இப்போ தொடர்ந்து வர்றது எத்தனை வருஷமாக வராங்க?
இப்போ வந்து ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே தான் வராங்க.
1.5 வருஷமா. ஆண்டவர் இன்னும் முழுமையை நம்பிட்டாங்க.
ஆமாம், 1.5 வருஷத்துக்குள்ளே இப்போ ஆள் நேரம் வராங்க. அதுக்கு முன்னாடி 2-3 வருஷம் சும்மா தான் வந்து வந்து போய்கிட்டேன். ஆண்டவர் அற்புதம் செய்வேன். இப்போ அது கூட வந்துட்டு இருக்காங்க.
இங்கே வந்து தங்குறீங்களே, பூச்சிப்பட்டை இந்த மாதிரி பாம்பு இந்த மாதிரி விஷம் நிறைந்த பூச்சிகள் வரப்போ உங்களுக்கு பயம் எதுவும் இருக்காது?
எல்லாம் இல்லை, வந்தால் அடியை போட்டு போட்டு பாம்பளை வரும். ஒரு தடவை அடியை போட்டு சாகடிச்சாச்சு.
ஆண்டவர் உதவி செய்கிறார். இப்போ நீங்கள் ஒரு நாள் தங்குறீங்க, நீங்கள் மட்டும் தான் தங்குவீங்க?
நான் ஒரே ஆள் தான் தங்குவேன்.
வேறு யாரும் வேறு நான் போகிற ஊழியத்தில் போகிறதுல நான் ஒரே ஆள் தான் போவேன். எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது.
சரிங்க. இந்த இடத்துல வந்து ஊழியம் ஆரம்பிக்கிறப்ப எதிர்ப்புகள் ஏதாச்சும் இருந்துச்சுங்களே?
எதிர்ப்பு வந்து ஆரம்பத்தில் இருந்தேன்னா மற்ற பரப்பு வந்தியா வரக்கூடாது, ஆச்சா போச்சா. நான் பாரதி போனார், அப்புறம் அன்றைக்கி வரல.
கண்டிப்பாங்க. ஊர் மக்கள் ஆதரவாக இருந்தாங்க உங்களுக்கு?
ஊர் ஜனங்க கொஞ்சம் ஆதரவு. அது அந்த பேர் இருந்தால் இப்போ நல்லாயிருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சில குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு ஊரில் அவங்க சொல்லுவாங்க.
சரி.
அதை வச்சு இப்போ யார் எனக்கு டார்ச்சர் பண்ணுவாங்க?
அதுக்கப்புறம் ஐயா என்னென்ன காரியங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அதுதான் கொஞ்சம் நேற்று நைட்டு ஃபுல்லாகவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அது கொஞ்சம் இங்கே வந்த எப்பயுமே போராட்டம் வந்த போராட்டம் இருக்குது.
ஐயா ஜெபம் மட்டும் பண்ணிட்டு வந்தாரு கிடைக்கலாம்.
இங்கே நானே போராடித்தே வருவேன். சரி, இந்த ஐயா சாமி விட்டார்.
Thank you
சோத்துறீங்க. சரி, போகலாங்க.
போலாங்க.
பேக்கெடுத்துங்க.
இப்போ கீழே தான் இறங்கணும்.
ஆமாம், அப்படி கீழே.
ஏன்னா வந்ததுனால டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு பிரச்சனை. அதனால் எனக்காக ஜெபம் பண்ணாங்க எல்லாரும். அங்கேயே அந்த சபையிலே ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற மக்களோட வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ரெண்டே ரெண்டு வீடு போகலாம்.
ஐயா ஊழியம் செய்கிற ஒரு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போதான் சர்ச்சை பார்த்தோம். அடுத்த ஐயா ஊழியம் செய்கிற அந்த விசுவாசி வீட்டுக்கு.
அவர் சொன்ன அந்த சாட்சியோட வீட்டை போய் பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் ஏதோ பயிர் கொடுத்தாங்க, மொச்சை பயிர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
நான் ஒன்னாவது.
ஒன்றாவதா? நீ எத்தனாவது படிக்கிற? ஸ்கூல் இப்போ தான் முடிஞ்சுச்சா? ஸ்கூல் முடிஞ்சா வேற எங்கேயும் போயிட்டு வரீங்களா?
டியூஷனு.
டியூஷனா?
என்ன கொடுத்தாங்க பள்ளிக்கூடத்தில்? இங்கே காமிங்க, கேமரால காமிங்க. இங்கே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இது ஸ்கூலில் கொடுத்தாங்களா?
என்னது காஃபி கொட்டையா?
இது என்னது அது? மொச்சை.
மொச்சை.
மொச்சையா? அவிச்சதா?
இல்ல.
இது என்ன பண்ணீங்க கொண்டு போய்?
வறுப்பாங்க.
வறுத்து சாப்பிட்றதுக்கா? எங்கே கொடுத்தாங்க?
பள்ளிக்கூடத்துல.
பள்ளிக்கூடத்துலையா? சரி சரி, காட் பிளஸ் you.
வறுத்து சாப்பிடல, அவிச்சிருக்காங்க, சாப்பிட போறாங்க.
ஓ சரி, போயிட்டு போயிட்டு.
சரிம்மா, சரி சாப்பிடு சாப்பிடு.
ஆமா, நன்மை, நல்ல நன்மை செய்யறவர். தீங்கு ஒன்றும் செய்ய மாட்டார், நன்மை செய்யற தெய்வம்.
அப்படியெல்லாம் நினைக்கிறதா இருந்தா நாங்க இத்தனை வருஷமா இந்த மலைக்குள்ள எல்லாம் நாங்க போவோம். பிள்ளை இருக்க வயசும் இல்ல, அவரை வேண்டிக்கிட்டு தான் நாங்க போவோம். ஆண்டவர் எங்களை காப்பாத்துவார்.
இந்த அம்மா சொன்ன சாட்சி இதெல்லாமே நாங்கள் ஏற்கனவே பாகம் 10ல் போட்டிருக்கோம். இவங்க வீடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் இவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு. அப்படி தான் வந்து ஜெபிச்சுட்டு இப்போ இந்த மக்களை பார்த்துட்டு இந்த ஊருக்கு பின்னாடி நாங்கள் இறங்க ஆரம்பிக்கிறோம். இப்படி இறங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டான்ஸ் பார்க்க போகிறீங்க. இது ஒரு வீட்டில் நடக்கிற துக்கம். பழங்குடியினர் மத்தியில் யாராவது இறந்துட்டாங்கன்னா இப்படி தான் அவங்களோட கலாச்சாரம் இருக்குது. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
இப்போ நாங்கள் பயணத்தை தொடங்கிட்டோம். நாங்கள் கிளம்பும்போது மணி ஒரு 5 மணி இருக்கும். நாங்கள் திருப்பி போகும்போது, ஏன்னா ஒரே நாள் இது எல்லாமே பண்ணோம். காலையில் 12 மணிக்கு கிளம்புனோம். அங்கேருந்து செம்பரங்குளத்துக்கு வந்து அங்கேருந்து இந்த மலை 8 கிலோமீட்டர் நடந்து வந்தோம். வந்து இப்போ ஐயா அந்த சபையெல்லாம் காமிச்சு மக்களை பார்த்துட்டு மறுபடியும் நம்ம கீழே இறங்குறோம். இன்னும் 3 மணி நேரம் நடக்கணும். கண்டினியூவாக நடையா இருந்தனால ஒன்றும் முடியல. நீங்கள் இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு குரூப்பாக இறங்குறாங்க பாருங்கள், இந்த லேடிஸ்லாம். இதெல்லாம் எங்களுக்கு முன்னாடி அங்கே அந்த மிஷனரி தளத்தை போய் பார்க்கறதுக்காக போனவங்க. அவங்க இறங்குற மலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஆனால் அதே மலையை நான் இறங்குறத நீங்கள் பாருங்கள், அது நல்லா செங்குத்தில் இறங்கும். ரொம்ப கொடுமையான இடம் அது. நீங்கள் பார்க்குற வழி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஊழியத்தை முடிச்சுட்டு இப்போ இந்த மலையிலேருந்து அடிவாரத்துக்கு இறங்கி இன்னொரு மலை தாண்டி இன்னொரு மலை நாங்கள் போய் ஆகணும். இப்போ மணி 5:30. ஆனால் நாங்கள் காருக்கு
அங்கே ஒரு ஊழிய பாதை இருக்குது. அங்கே போய் ஜனங்களை சந்திச்சுட்டு அப்படி இன்னொரு மலை ஏறி போகணும். 8 மணி ஆயிருங்கிறது ஐயா.
நாங்கள் காருக்கு போகிறதுக்கு 8 மணி ஆகுமா?
ஒரு 5-6 மலை தாண்டி வந்துட்டோம். இன்னும் 2 மலை அந்த ஐயா காமிக்கிறார் பாருங்க, அப்படியே திருப்புங்க. அந்த அந்த மலைக்கு தான் போகணும்.
ஐயாவுடைய ஊழியங்களுக்காக, இந்த மிஷினரி பணிக்காக நீங்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜெபங்கள் மிகவும் அவசியமாக இருக்குது.
பார்த்துங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், விழுந்தா என்ன ஆகும்னு.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா?
ஐயா அப்படியே நின்னுட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ
இது ஃபோன் எடுத்தோம்னா நம்ம விழுந்துருவோம்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
ஃபோன் ஆஃப் பண்ணால் தான் நம்ம பத்திரமா போகலாம்.
இன்னும் ஆண்டவர் எங்கள் எல்லாருக்கும் பலனை கொடுத்து எங்களை நடத்திட்டு இருக்கார். இது வரைக்கும் நாங்கள் பார்த்த பாதையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான பாதைனா இந்த பாதை தான். கருவேலம்பட்டியிலேருந்து செம்பராங்குளம் போகிற பாதை தான் இந்த பாதை. இது ஒரு 3 மலையை தாண்டி போகணும். இது ரெண்டாவது மலையை தாண்டினோம் அப்படின்னோம்னா மணல் துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கேயும் ஐயா ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால போகிற வழியில் அவங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் போகிற ரூட்டை நல்லா பாருங்க. இந்த பாதையில தான் மக்கள் தினமும் வெளியில போய் வேலை பார்த்துட்டு சாயந்தரத்துல வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும்னாலும் இப்போ நாங்கள் இறங்கி போயிட்டு இப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதில் தான் அவங்க திரும்பி தலையிலையோ தோள்பட்டையிலையோ வச்சு அவங்களுக்கு தேவையான ஜாமான்களை, வீட்டு ஜாமான்களை கொண்டு வரணும். நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த கம்பு இல்லாமல் கூட எங்களால் நடந்து கீழே போக முடியல. ஆனால் அவங்க அவ்வளோ முட்டை வெயிட் எல்லாத்தையும் வச்சு தூக்கிட்டு வர்றாங்க. இதில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஆறு, இந்த ஆறு வந்து பார்ட் 9, 10 பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நாள் ட்ராவல் பண்ணும்போது வந்து உட்காந்து சாப்பிட்ட இடம் மத்தியானம். அந்த ஆத்தோட தொடர்ச்சி தான் இந்த லொக்கேஷன். இப்போ இதையெல்லாம் தாண்டி தான் அந்த மக்கள் டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா பயங்கர தண்ணி ஃபோர்ஸாக இருந்துச்சு. நல்ல வியூ அந்த இடத்துல. அதோட வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு இதையும் தாண்டிட்டோம். இதுக்கு அடுத்து தான் நாம் மணல் துறை அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு போக போகிறோம். அந்த மணல் துறை கிராமத்துக்கு போகிறதுக்கு ஒரு மலை ஏறணும். அதுதான் இப்போ நாம் ஏறிட்டு இருக்கோம்.
தண்ணியில போவாங்க.
நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி அருவியாக ஓடுற ஒரு 2 ஆறை நாங்கள் கடந்து வந்துட்டோம். 2 அருவியை. இது 3வது அருவி. இன்னும் நம்ம போகிற வரைக்கும் நிறைய அருவி இந்த மலைப்பகுதியில் ஓடுது.
அப்படியே கேமரா திருப்புங்க. அந்த மலையில இருந்தா இப்போ இந்த மலைக்கு நாங்கள் முன்னாடி காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மலையில இருந்தா இந்த மலைக்கு வந்திருக்கோம். இப்போ இது வந்து இன்னொரு ஊழியத்தை பார்த்துட்டு இன்னும் நாங்கள் அந்த காருக்கு போகிறதுக்கு இன்னொரு 1 மணி நேரம் ஆயிரும். ஆனால் பாதை இதே மாதிரி கரடுமுரடான பாதை தான்.
2 மணி நேரம். ம்.
வாங்க கீழே போய் பார்க்கலாம். இதெல்லாம் மக்கள் வாழ்கிற வீடு.
அந்த மணல்துறை கிராமத்தை வந்து அடைஞ்சிட்டோம். அங்கே இருக்கிற மக்களை பார்க்க போகிறோம். இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு பாட்டியம்மா இருக்காங்க பாருங்க. இவங்க இப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் நடந்து வந்தோம்ல கருவேலம்பட்டியிலேருந்து இந்த மணல் துறைக்கு, அந்த அவ்வளோ தூரம் இவங்க கையில் கம்பே இல்லாமல் நடந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து 70 வயசு. ஆச்சரியமாக இருந்துச்சு. 70 வயசில் கம்பே இல்லாமல் நாங்கள் நடந்து வந்த எல்லா பாதையும் இவங்க நடந்து வந்திருக்காங்க. இதுதான் கர்த்தருடைய பலன், இந்த மக்களுக்கு கொடுத்துருக்க பலன். அதனால் அந்த அம்மாலாம் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. கர்த்தருக்கு நன்றி சொன்னோம், ஜெபம் பண்ணோம். இங்கே நிறைய சாட்சிகள் இருக்குது, அதை அடுத்த பகுதியில் நாங்கள் காமிக்கிறோம். அதோட அந்த மக்கள்லாம் பேசிட்டு திரும்பி வரும்போது ஒரு நாய்க்குட்டி, குளிர், பயங்கரமான குளிர், அந்த நெருப்புக்கிட்ட உட்காந்து அனல் காஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி இப்போது மூணாவது மலை ஏறுறோம். அங்கே தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, முடியல, எனர்ஜி இல்லை. வாட்டர் பாட்டிலு அந்த பிடிச்சிட்டு போன வாட்டர் பாட்டிலும் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி இருந்துச்சு. அதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் மேலே போயிட்டுருக்கோம்.
இதுதான் மூணாவது மலை பயணம். 2 மலை தாண்டிட்டோம், ஒரு ஆற்றை கடந்துட்டோம். அடுத்து மூணாவது மலைக்கு பயணிக்கிறோம். இதுதான் பார்க்குறேன் நீங்கள் ரெண்டாவது மலை. நாங்கள் இப்போ மூணாவது மலைக்கு அடியிலேருந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் ஏறினால ரொம்ப களைச்சி போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகி அடுத்து ஒரு ரோட்டை கடக்கிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகணும். அதுக்கப்புறம் காருக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். எங்களுக்கு எல்லாருக்கும் களைப்பாக இருக்குது. ஐயாவுக்கு மட்டும் பாருங்கள் மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இப்போ இதுலேருந்து என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, அந்த கல் ரோடு வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அந்த கல் ரோட்டில் மேடு இருக்குது பாருங்க. சாமி ஏசாமி தான் இன்னைக்கு உண்மையிலேயே பெரிய பலனை கொடுத்தாருன்னு சொல்லலாம். முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஏன்னா காலையில் 12 மணிலேருந்து நடக்க ஆரம்பிக்கிறோம், அதுலேருந்து நடந்துகிட்டே இருக்கோமா. அப்படி நடந்து வந்துட்டு அந்த கல் பாதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே உட்காந்துடலாம் படுத்துடலாம்னு தோணுச்சு. அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. அப்போ தான் ஐயாவோட சில காரியங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டார். கரடியை பார்த்தது, யானையை பார்த்தது, பாம்பை பார்த்தது, இப்போ அவர் சொல்லிட்டு இருக்கிறது வந்து காட்டெருமை பார்த்தது, இதெல்லாம் தான் இப்போ எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காரு.
நான் கீழே இறங்கி அதே மாதிரி பெண்டு பார்க்குறேன், இவ்வளோ தூரம் தான் அப்படி நிற்கிது. புஷ்ஷு போட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அசாம நிற்கிது. நான் அப்படியே மேலே அப்படியே வந்துட்டேன். மேலே அவ்வளோ தூரம் போயிட்டு கொஞ்ச நேரம் சரின்ட்டு போய் ஆய் ஊன் சவுண்ட் விட்டு இன்னொரு போய் திரும்பி பார்க்க அங்கே முடியாது. நீ ஒன்றுமே சொல்லல. பேசாப்பா நான் அங்கிட்டு போகணும், இங்கிட்டு சரி நான் எங்கிட்டு தாண்டி போகிறேன், உளுத்துக்கு நான் போவேன், வழியை மறிச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு போவேன்?
போகணும். ஆ ஆ
அந்த வழியை போகிறதா? போக முடியாது. என்ன ஆண்டவர் கையை நீட்டாண்டவர் ஒன்றுமே சொல்ல.
ஆ
ஏசுநாத போ, நான் போக போகிறேன் ஐயா.
ம்
முண்டிக்கும்போது தலை இப்படி கீழே வச்சு அப்படியே இப்படி போகுது.
இவ்வளோதான் சொல்லணும், ஒன்றுமே சொல்லு.
ஏசப்பாவுடைய நாமத்துக்கு காட்டெருமை கூட கீழ்ப்படியுது.
அவ்வளோ விரைச்சிட்டு நின்றுக்கிருந்தது. அப்படியே தலை வச்சுட்டு போச்சு. போய் தொக்கு தொக்கு தொக்குன்னு அங்கிட்டு போய் வழி விட்டு நான் அதனால எனக்கு பயமே அன்னைக்கு தெரியும்.
போயிடுச்சு.
கண்டிப்பாக.
அது மாதிரி பிடிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
இது மாதிரி ஐயாவோட வாழ்க்கையில நிறைய சாட்சி இருக்கு.
நிறைய இருக்கு. ஆனால் அது நம்ம அந்த காட்டில் வந்தோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இங்கே கரடியை பார்த்துட்டு கரடி இந்த அங்கே
கரடி இருக்கு, கொஞ்ச தூரத்துல இருக்கா? என்ன சொல்றீங்க? அதை தாண்டி தான் வந்துருக்கு.
இப்போ நம்ம காருக்கு எடுத்து கொண்டாடுறோமா?
ஆமாம், கம்மி நேரம் தான் போகலாம்.
ஏத்தமா இருக்குமா இறக்குமாங்கய்யா?
கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி.
கொஞ்சம் தூரம் தான்.
இப்படி கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம்னு கூப்பிட்டு வந்து
ஐயாவுக்கு அந்த கொஞ்சம் தூரம் 2 கிலோமீட்டர் இருக்கு.
இல்ல, அந்த கால் மணி நேரமே எவ்வளவு நேரம் இருந்துச்சுன்னு பாத்துக்கோங்க. இந்த முக்கால் மணி நேரம் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க.
அதான் பெரியவங்களுடைய பேச்சு. கொஞ்சம் தூரம்
அதான் என்கரேஜ்.
மொத்தத்தில் இங்கே 1 மணி நேரத்தை வந்துட்டுங்க. அங்கே 5 ஆளுக்கு தானே வரணும்.
ஆமாம்,
ஊரை விட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ சாக்கு?
1 மணி நேரம்.
நம்ம இந்த ஆற்றுலேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
ஆமாம், மறுபடியும் திரும்பி இதில் வரணும்னா ரொம்ப தூரம்.
ஆற்றுலேருந்து நம்ம போய் வர்றதுக்கு எவ்வளோ ஆச்சு? 2 மணி நேரம்.
2 மணி நேரம் ஆச்சு.
அதனால அது ரொம்ப தூரம்.
டோட்டலாக டேமேஜ். போய் சாப்பிடல மாட்டோம்னு நினைக்கிறேன். போய் படுத்துருவோம். பயங்கரமான ஒரு பாதையில் ஆண்டு எடுத்துகிட்டு போகிறாரு. காரணம் என்னென்னா, இவங்க வாழ்கிற வாழ்க்கையும் ஐயா வாழ்கிற வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை ராஜ வாழ்க்கை தான். ஆனால் ஆண்டவர் இதன் வழியாக தான் எங்களை நடத்துகிறாரு. ஆண்டவர் நடத்துகிறபடி நாங்கள் நடக்கிறோம். இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்படி மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை ஆண்டவர் செய்வார். இன்னும் 3/4 மணி நேரம் போகணுமா எங்கள் காரை போய் பார்க்குறது?
ஐயா ஷேர் பண்ணி முடித்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சிச்சு. லைட் அப்படியே டிம்மாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஜீப்பு போகுது பாருங்கள். அந்த ஜீப்பு போன அடுத்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வாமிட்டு. காலையில் சாப்பிட்டது, மத்தியானம் சாப்பிட்டது எல்லாம் டோட்டலாக வாமிட்டு. பயங்கர டயர்டு, ஒன்றுமே பண்ண முடியல. தண்ணி இல்லைங்கன்னு ஒரு வீடு இருந்துச்சு பக்கத்தில், அவங்ககிட்ட போய் தண்ணி வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அந்த அப்படியே அந்த இருட்டோடையே வந்தோம். வந்து இப்போ ரோட்டுக்கு, மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து தான் இப்போ இந்த காரியங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
40 லட்ச ரூபா போட்டிருக்காங்க அந்த இது கட்டுறதுக்கு. அந்த கல்லை பதிச்சுட்டாங்களே அதுக்கு.
ஐயா மழை தூருது, மெதுவாக நடந்து போயிடும்.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ரொம்ப டயர்டாயிடுச்சு எல்லாருக்குமே.
சொல்றதுக்கு தொண்டையும் இல்லை, வார்த்தையும் இல்லை. ஐயாலாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நமக்கு ஃபுல் டேமேஜ். போய் சாப்பிடலாம் மாட்டோம், போய் படுத்துருவோம். காலைல ஆண்டவர் எப்போ எழுப்புறாரோ எந்திரிச்சு மறுபடியும் அடுத்த ஊழியத்துக்கும் போவோம். இதுக்காக சோர்ந்தாலும் படுத்துட மாட்டோம். நாளைக்கு அடுத்த ஊழியத்துக்கு இதே மாதிரியே கிளம்பிடுவோம். ஐயா கஷ்டப்படுற, நாங்கள் கஷ்டப்படுறோம், சும்மா சாதாரணம் ஒரு நாள் கூத்து. அவர் வார வாரம் இப்படி அலைஞ்சிட்டு வர்றாரு. அதனால் கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் பலனை கொடுப்பார். இன்னும் ஓடுவோம், ஓடிக்கிட்டே இருப்போம் கருத்துக்குள்ள.
இங்கேருந்து தாண்டி தான் வந்திருக்கிறோம். இவ்வளோ
உண்மையிலேயே வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு பெரிய நன்றியை சொன்னோம். ஏன்னா இவ்வளோ தூரம் லைஃப்பில் நடந்ததே கிடையாது. கண்டினியூவாக ஒரு இடையில ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்திருப்போம். ஒரு 8 மணி நேரம் கண்டினியூவாக நடந்தது லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் அதுக்கு பலன் ஆண்டவர் கொடுத்தாருங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். கில்காலில் வந்து நீங்கள் ஊழியத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா 2 ஊரை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் என்னென்னங்கிறத நாங்கள் வர நாட்களை சொல்கிறோம். ஒன்று கருவேலம்பட்டி, நீங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ கஷ்டப்படுற ஜனங்கள், அதுக்காக சொல்கிறோம். அதுலேருந்து நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா நம்ம பார்த்த மணல் துறை, அடுத்தது அமைதிச்சோலை. இந்த 3 நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணுங்கிற எண்ணம் வரும். ஏன்னா அந்த மக்கள் அப்படி தான் வாழ்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு ஐயாவோட ஊழியத்துக்கு அந்த பாதையில் நின்று ஜெபம் பண்ணிட்டு அதோட கார் ஏறணும். கார் ஏறி கேம்புக்கு வந்தோம். கேம்புக்கு வந்ததும் தெரில, படுத்ததும் தெரில. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு இன்னொரு கிராமத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு கிராமத்துக்கு கிளம்பிட்டோம். இயேசுவே மெய்யான தெய்வம். ஆமேன்.